ஆற்றுக்கு வலையோட வந்திருக்கான். இப்போ வரட்டு
தூரம்
வெறியுண்டு ஓடுது.
இருடா இருடா.
ரொம்ப ஜூமிங்கில் இருக்கோ. பெருசா இது இது கொஞ்சம் நல்லா கண்ட
கண்ட
ஒரு கிலோ இருக்கும் மீன். நல்லா ஒவ்வொரு சிலேபி நல்லா பெரிய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போனோம்னா ஆற்றுக்கு வலையோட வந்திருக்கான். வாங்க இன்றைக்கி வாங்க எவ்வளோ மீன் பிடிக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். கீழே இருக்க ஆற்று சேனல் இருக்குங்களா பாருங்கள். இதில் வலையோட போகிறோம் இன்றைக்கி. இதில் வலையோட போகிறோம் பாருங்கள். மீன் இதனால் போகுது பார்த்தா தெரியுதா? இதோ தெரியுது பாருங்க. அதுக்கு வலையை இறக்கியிருக்காங்க பாருங்க. அப்புறம் வலையை எடுத்துகிட்டு வேறு வலையை மாட்ட போகிறாங்க அந்த இடத்துல. பெருமீன் தெரியாமல் வலையை அத்துன்னு சொல்லி அந்த வலையை எடுத்துகிட்டு வேறு வலை போட போகிறாங்க. இப்போ வரட்டு
தூரம்
இந்த பள்ளத்துக்கு தான்டா போகுது.
வெறியுண்டு ஓடுது.
இதுக்கெல்லாம்டா போகுது பூரா. அங்கிட்டு தான்டா போக போகுது. இது ஃபுல்லாக இங்கிட்டு இருந்து ஏறணும் சிலேபி.
நான் சொல்கிற மாதிரி செஞ்சிருவோமா?
என்ன?
ஓய், இங்கே வர்றதெல்லாம் நல்ல சிலேபி அங்கே போகுது.
இந்த ரெண்டு கட்டி எடுங்க, இந்த ரெண்டு கட்டி எடுங்க, இந்த வலையை அதில் மறைச்சு விடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
மஞ்சள் நேரம் அந்த ரெண்டு கட்டி எடுத்தாந்து நீங்கள் நிற்கிற போட்டு விட்டுருவோம்.
ஆ அப்போ வேணால் வலையை போட்டுடலாம்.
அப்படியும் போடலாமா?
அம்மா இதை அலப்புறதுக்கு சரியாக வரும், அப்படியே எடுத்து ரிட்டர்ன் போடுறதுக்கு சரியாக வரும். அதை வாங்க எடுவாங்க. அதை முள்ள முள்ள பிறக்குங்க. நீங்கள் நேரம் ஓடிச்சாங்க
ம் ரெண்டு மாதிரி வச்சுங்கிட்டு
பாதி இதுக்குள்ள போயிடுச்சு, இந்த பள்ளத்துக்குள்ள.
இதுக்கெல்லாம் போயிடுச்சு நிறைய. ரெண்டு மீன் மட்டும் இதுல போயிடுச்சு.
எப்போ வேகமாக எடுவாங்க. அதை
இதில் கிளப்ப கிளப்புனீங்க இல்லையா, அந்த மீன் இன்ன வரைக்கும் அசையாமல் அங்கே நிற்கிது. ஒரு ஒரு மீன்
இதுக்கு வந்து
இது ஃபுல்லாக அங்கிட்டு தானே பள்ளம், அதனால தான் ஃபுல்லாக தான் அங்கே போக பார்க்குது. இதுக்கு இறங்கி வரவா?
ஆ வலையை போட்டுட்டாங்க, அந்த வலையை மறைச்சிடாங்க. மறைச்சிட்டு வந்தீங்கன்னாக்க ஈஸியாக பார்த்து
இருடா இருடா.
ரொம்ப ஜூமிங்கில் இருக்கோ. ம் இது ரெண்டு பேர் வலையா?
ம் ரெண்டு
பாய் மீன் இதுக்குள்ள வந்துருச்சு.
எதுக்குல
இதுக்குள்ள பாய் மீன் போச்சு. இந்த பழத்துக்குள்ள
அப்படியே கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
ம் நீ கொண்டு போ.
இந்த இந்த பழத்துக்குள்ள பாய் மீன் வந்துருச்சு இங்கிட்டு.
வரட்டும்.
இதுக்கு குண்டு இல்லை,
இந்த கலர் அப்படி
எப்படி விழுதுன்னு எப்படி பார்க்குறது?
இதெல்லாம் கொண்டு போகிறாங்க.
ஆ
இழுத்து வைக்க போகிறோம்.
இதுக்கு மிதப்பு போட முடியாதா?
ஏன் போடலாமா?
எப்படி இதில் எப்படி மீன் படிச்சுனா எப்படி பார்ப்பீங்க இதில்?
அப்படியே போட்டு இழுத்து கட்டி விட்டா இழுத்து கட்டி விட்டோம்.
தடை பண்ணணும். ஒன்று தூக்கி பார்க்க.
தடையும். ம் ஆடாது. இப்போ இறங்கி இதுக்குள்ள கிளம்பிங்கன்னா வச்சுக்க, இதுல இருக்க மீன் இங்கே வந்துடுறேன். இதுக்குள்ள நிற்கிது பாரு மீன்.
ஒரு கல் எடுத்தா என்ன வலைய பிடிச்சிருக்கா?
இல்லை,
இங்கே கட்டி வச்சுருக்கேன்.
ஒரு கல் எடுத்தா இங்கே வச்சு
இங்கே கட்டியிருக்கு கம்பில் இதுலையே.
ஒரு கல்லெடுத்து விட்றா உனக்கு.
பெரிய கல் எடுத்தா. நீ அவ இதுக்குள்ளே தானே சுற்றி சுற்றி திரிவா?
மேட்டில் ஏறு.
ஆ
ஏண்டா அது நல்ல சண்டைடா அதுவா?
ம்
அந்த ஒரு வருது ஒரு ரெண்டு மூணு தெரியுது
ஏ நான் ரெண்டு ரெண்டா மூணு ரெண்டு
கீழே பொத்துறாதுல.
ஒரு
உட்காந்து ஒரு வச்சுட்டு கல் வச்சுட்டு போகிறாத்துக்கு கீழே பொக்குறதுக்கு வேலை இல்லை.
கீழே உட்காது.
அதெல்லாம் வைக்கிறேன். சரி
இங்கே வர்ற டேய், இன்னும் ஒரு அஞ்சாறு மீன்டா.
ம்
மீன் நிறையா தெரியுதோ?
ஆ ஊரு தெரியுது.
மீன் நிறையா தெரியும்.
அந்த ஒரு போது ஒரு தண்ணிக்கு மறுபடியும் இறங்கி
தவிர அங்கே ஒரு கூட்டம் தெரியும்.
அந்த ஒரு மூணு கல்லுன்னு நல்லா.
இதுக்குள்ள தான் வருது.
ஃபுல்லாக அந்த பள்ளத்துக்குள்ளே வருது.
ஃபுல்லாக அந்த அந்த பழத்துக்கு தான் வருது.
இந்த பள்ளத்தில் மெயினாக வச்சிட்டீங்களா?
ஆ
அதனா அனுப்பிச்சாச்சு.
சரி, நீங்கள் அதை அளவு பாருங்க. இந்த வலை இதில் தான் போடணும், அப்போ தான் எடுக்க முடியும். இவ்வளோ அந்த வலை இதில் போட்டால் தான் எடுக்க முடியும்.
ம்
அதை அளவி பாருங்க, போய் போங்க.
இதுக்குள்ள அஞ்சாறு மீன் வந்துச்சு. இதுக்குள்ள
பார்ப்போம். இதுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மீன் பிடிக்கும்.
அளப்புங்க.
இந்த பள்ளத்துக்குலாம் விழுகுது.
ம் இந்த பள்ளத்துக்குள்ள கலச்சோம்னா இங்கே தான் போகும்.
ஆ இங்கே வர்றான்.
ஆ அங்கே நின்றா நீங்கள் வேணாம்.
டேய் ஃபுல்லாக சுலேப்பி குஞ்சு இங்கே பாரு போகிறத.
ம் பச்சை குஞ்சா?
இந்த குஞ்சை வாங்கி அந்த குஞ்சு எதுக்கு போய் போகுது?
ஆ அங்கே பாரு.
இங்கே எம்புட்டு சிலேப்பி குஞ்சு.
அது
வர்ற பெருங்கட்டையிடா ரெண்டு ரெண்டு இங்கே
ஏன்னா பையன் ஒரு மீன் பொத்துக்கிட்டு வருது. இந்த வலைக்கு நேரம் ஒன்று பொத்துட்டு ஒன்று அங்கே வந்துருச்சு. ஆ ஏன் ஓட்டாக்கிட்டே இருக்கா கீழே அடியில் ஏன்னா கேப்பு கேப்பு இருக்கா மாதிரி.
வலையிலே புத்துதா கீழே?
கேட்கறதுக்கு வேலை இல்லைடா.
சின்ன
இந்த அங்கே ஒரு பேப்பர் இருக்குடா, தூக்கி
அதுதான் சொன்னேன் நான் பாருங்க.
இப்போ அதில் ஒரு ரெண்டு வாரம் ஆளாக இருக்கேன் சிலேப்பி. ரெண்டு வாரமாக ஒரு வாரமாக ரொம்ப சின்னதாக போச்சு அதில் பொத்து.
ம்
மீன் வந்துட்டா
ஒரு மீன் விழுந்துருச்சு, வாங்க இங்கே காமிக்கிறேன். மீன் கிளச்சிக்கிட்டு வர்றாங்க பாருங்கள். இப்போ கிளச்சிக்கிட்டு வந்தால் வந்து வலையில் முட்டம்.
மீன் முதல்ல
ம்
என்னண்ணே
ஒன்றா ரெண்டா போட்டாங்க.
மூணு மூணு சிலேபி நின்றுச்சு.
ஆ நல்ல சிலேபி வந்துருக்காங்க.
ஆ
ம்
மூணு நாலு சிலேபி
என்னவா இருக்கும்?
மூணு பக்கம் வாங்கணும்.
ஆ இதுக்கு ரெண்டு சிலேப்பில் எங்கே வச்சோம்? ஒன்றும் விழுகலையே.
இன்னும் மறிக்கிட்டே தெரியும்.
இல்லை மாறி எதுவும் தெரியுதா என்னன்னு தெரியல.
ஆழம் இருக்குல்ல, அதனால அவன் மறிக்கிட்டுருவா.
என்னது இது?
தெரியல என்ன செடி
பழ தாமரையா?
தெரியல.
இதுக்கு வந்து ஒன்று எல்லாம் பக்கம் ரெண்டு
கொரியா சீசா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் கிழங்கு கிழங்கு மாதிரி பிடுங்கண்ணே.
ஆ கிழங்கா இதுல எந்த கிழங்குடா இருக்கு?
ஆ அப்புறம் வெள்ளையாக இருந்துச்சா அதில்?
செடி
ஆ ம் கிடைக்கல கிடைக்கல. அது என்ன உத்து பா அதுங்க பாருங்க, மீன் போய்க்கு இருக்கு பாருங்க, கூட்டம் கூட்டமாக தெரியுதா? ஃபுல்லாக முளை கொஞ்சோண்டு ஆழத்துலேருந்து தெரியுது. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அதனால பாருங்கள் எல்லா மீன் போகுது பாருங்க. முல்லை
இல்லை
முள்ளு குத்துது வசமாக குத்தி பிடிச்சான் ஆள்.
கடுக்கும் ஈரத்தில் வந்தது இருக்கேன்.
ம்
தெரிஞ்சுமையா காண
இப்போ ஒன்று வந்துச்சு, ஒரே ஒரு கண்டை உள்ள ஒரு மீன்.
ஆலப்பமே
தண்ணிக்கு வந்ததுக்கும் பய
ஐயோ
தண்ணிக்குள்ள வந்ததுக்கும் பயங்கரமாக கடுக்கும்.
பூ வச்சிருக்கடா.
ஊக்கேன்ட்டு இல்லையே.
அலப்பமே பார்ப்போம்.
இப்போ இதுனால ஒன்று வந்துச்சே,
மேலே ஓட்டுது. சரி பாப்பா காட்டி அப்படியே கிடக்கிற வலையை அங்கேருந்து கோச்சிக்கிட்டு வந்து அதை வச்சுட்டு பாப்பா ஒரு வேலை இங்கே பிடிங்கடா.
ம்
இங்கே பார்த்துக்கு திரிக்குப்பா திரிக்குப்பா உள்ள திரிக்குப்பா இருக்காங்க.
முடியாது.
எங்கிட்டு ஓடி வந்துருச்சு.
வேண்டாம் திரிக்குப்பா, பெரிய இருக்கா திரிக்குப்பா.
நல்ல பெருசு அது,
அது பெருசுப்பா
அந்த இடத்துல மூடி விடுங்க அவன்.
நல்ல பெருசு. இப்போ வந்து மறுங்கினது
ம்
இருப்பா வருது.
வந்த போக்கு வந்து முட்டாமல் அப்படியே நிற்கிது. ஒரு வந்து நின்று காலுக்கு வந்துச்சு.
ஆ பாருங்க.
நீங்கள் தான் முடியாது.
ம்
கல்ல போட்டு வலையா போட்டு கல்ல பிடிச்சிட்டாங்க.
வாலில் முட்டி முட்டிட்டு மறுபடியும் போகுது.
போன ஓக்கில் வலையை பார்த்துருக்கோம்.
இப்போ ஒரு மீன் இங்கே வந்து சொல்லி இதில் வளையிட்டு வந்து பா- பார்த்ததே போகுது. வளையிட்டு வந்துட்டு
ஏன் பத்தியா?
கல்லை படுத்தி போ கல்லை போட்டு போச்சா எல்லாம் விழுந்துருச்சா?
இல்லை
ம்
இங்கிட்ட ஒன்னோட ஆடலையே.
முள்ளு கிடக்குது நிறையா.
ம் இவ்வளோ தெரிஞ்சு இன்ன வரைக்கும் விழுகாம இருக்குது. உங்கட்டால இருக்கும் ஜிலேபி
இல்லை, இதுக்குள்ளே சுற்றி சுற்றி விழுக மாட்டேங்குது.
சுற்றிட்டு இருக்குது.
இதுக்கு நேரம் வந்துச்சு, அந்த பொட்டிலேருந்து இங்கிட்ட இங்கிட்ட ஒடியாந்துச்சு.
அந்த மூளை ஏற்றுங்க, அந்த மூளை ஏற்றுங்க, அப்போதான் அவளை எடுக்க முடியும். கொண்ட கொண்டாங்க. ஏற்றி மாற்றிருந்தா இல்லை இந்த எங்கிட்டு மாற்றிக்கணும்.
ஆ இந்த இடத்துல ஒன்று மாட்டிருக்கு பாருங்க.
ஒரு முள்ளு தான் கிடக்க, வசமான முள்.
முள்ளுந்தோறு இதெல்லாம் ஒரு முள்ளு இந்த வண்டி கிடக்கு, தோறு கிடக்கு, கீழே தூர்ல கிடக்கு.
அங்கே ஒன்று மாட்டிருச்சான். அங்கே போவோம் இப்போ.
வலையை எடுத்துக்கிட்டே எடுக்க முடியும் உங்களை.
என்ன இங்கே ஒன்று விழுந்திருக்கா?
ம்
முள்ளு கிடக்கு நிறையா.
யாருங்க தெரியுதா மீன்? யாருங்க எவ்வளோ மீன் போகுதுன்னு தண்ணிக்கல. ஃபுல்லாக மீன் தான் ஏகப்பட்டது உள்ள தெரியுது. ஆனால் வலையில் அதிகமாக முட்டை மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் சுத்தமாக அதுக்கு சொல்லிட்டு போயிட்டார் எல்லாத்தையும்.
முள்ளு கிடக்குது சார் நிறையா.
ஏதாச்சும் கொஞ்சம் பெருசா, இது இது கொஞ்சம் பெருசாக விழுந்துருக்கு.
ம் உங்கள் பையன் ரெண்டு மீன்
இன்னும் மீன் நிறையா தெரியுது, ஆனால் விழுக மாட்டேங்குது.
பையன் பையில போட்டு
இந்த ஒரு பை இங்கே இருக்குது.
இதானே
ஆ அந்த பை தான், அதே வீட்டில் அதே எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் எல்லாம் பழம் இருந்துச்சு, அதை எந்த வீட்டில் கொட்டி சொல்ல முடியாது, பையோட எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
என்ன கிடக்கா?
பழம் என்ன பழமா? இளந்த பழம் மரத்தில் கிடக்கு.
காசு அள்ளி அஞ்சிருப்பாங்க டேய்.
ம் இந்தா
இளந்த பழம் மரத்தில் நிறைய கிடக்கு.
ரெண்டு வாங்க
நிறையா மாட்டிருக்கா மீன்.
புல்ல இந்த ஓரத்தில் வேண்டாம் நிற்கிது. இந்த ஒரு அவரும் அங்கே ஒன்று மாட்டிருக்கல.
ஆமாம், அது ஒரு மேப்பை சுற்றுது.
இதில் கிடக்கடா ஊர்பட்ட வாசம்.
அள்ளி அஞ்சிருக்க மேலே அப்படியே
ஃபுல்லாத்தையும் கொண்டா உள்ள சரி சொல்லிட்டு போயிட்டா ட்ரக்குக்காரர் வந்து பாசத்தை கொண்டாந்து.
நடு தண்ணியில் விட்டு அடிக்கிறாரா டிராக்டரை.
அது எங்கிட்டு பார்த்தா தெரியலப்பா.
எங்கிட்டு பட்டிருக்கு ஒன்றுமே தெரியல.
இன்னும் அந்த மீன் எடுக்கலையா? அதை
அந்த வலையை அங்கிட்டு போகிறது கொண்டாந்து நான்
வலை அங்கிட்டு பொறுக்குங்க.
அப்படியே கட்டி கட்டியாக தூக்கி தூக்கி போடுறாப்புல. பாசமா இதுக்கு பேர்
பாசம் ஓவர் பாசம், பாசம் முத்தி போச்சு.
ஐயோ, இது எப்படி என்ன பண்ணுறது இந்த கண்டையும் தெரியலையே.
பாசம் முத்திருச்சு. என்ன பண்ணுறது?
வலையில உள்ளாம என்ன போதுடா
ம்
அந்த போது எங்கே பொத்துட்டு போகிற அமுக்கு எல்லாத்தையும்.
குண்டா முறை பண்ணிருக்கா.
அந்த டிராக்டருக்கார் வந்தார், மொத்தம் பக்கம் பட்டோடு.
டிராக்டர்ல குறுக்க வலைய போட்டு விடணும்டா. ஃபுல்லாக வந்து பிரிங்கிருக்கும்.
வாய்க்கு வந்த பிற்பாடு தான் பட்டது இதில்
டிராக்டர் வந்தப்பறம் இதில் பட்டுச்சு அந்த மீன்.
பூ பூச்சிருக்கீங்களா யாராச்சும்?
ஊக்கு இல்லையே.
இந்த பூ பாப்போம்.
எடுக்கணும் இல்லை, கடுக்குது.
யாரு வலைக்கு போகுது, வலைக்கு போகுது.
போட்டு விடு.
ஒன்று ஒன்று பட்டுருச்சு வா, ஒன்று பட்டிருக்கு.
ஆ
ஒன்று வலையில் முட்டி மாதிரி ரிட்டன் திரும்பி முடியாது.
பட்டிருக்கலையா?
ஒன்று பட்டுருச்சு. அதோ இப்போ இப்படி இதுக்கு தண்ணிக்குள்ள இறங்கி வா, விழுகட்டும் ஒன்றா. அந்த ஒன்று பட்டிருக்கு, ரெண்டு பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று போய் அது இங்கே போகிற மீன் ஃபுல்லாக வலைக்கிட்ட போய் வருது. இங்கே போகிற மீன் ஃபுல்லாமே ஐயா அரிப்பி கிளம்பிருச்சா? அந்த அந்த ஒன்று பட்டிருக்காரு. ஒன்று வளையாது பெருசா. இது இது கொஞ்சம் நல்லா கண்ட. மறுபடியும் அந்த டிராக்டர் வரும் பாரு இப்போ தாத்தா, மறுபடியும் அந்த டிராக்டர் வரும் இப்போ. மறுபடியும் அமுக்கி விட்டுரு. இப்போ இந்த வலைக்கு மேலே வந்துட்டு மறுபடியும் போயிருச்சு அந்த மீன் ஃபுல்லாக. இதையும் அமுக்குனீங்க, இதையும் அமுக்குனீங்க இந்த கல்லை.
இது மேலே தானே இருக்குது.
அது மேலே போயிடுது, தண்ணிக்கு மேலே, வலைக்கு மேலே.
ஆமாடா, அதே என்ன வந்துச்சு எடுறாத.
இந்த மாலை வலைக்கு மேலே போயிடுது மீன் ஃபுல்லாக. இப்படி இருக்கணே,
இழுத்து அங்கே மேலே
வலைக்கு மேலே பத்து பத்து போயிடுது. நாங்கள் நிறைய நேரத்தில்
முடி உருவுதோ
நம்ம அந்த நூல் விடுவோம். ரொம்ப தண்ணிக்கிற போல். அதான் அதான் மீன் ஃபுல்லாக வந்துட்டு வந்து வந்துட்டு வந்துட்டு போதோ.
இந்த பொறுமை.
வெறும் ஹைப்ரிட் சிலேபியாக தான் விழுகுது. ஹைப்ரிட்டே நாடு சிலேபி.
ஏதோ நாட்டு சிலேபி கேட்குறேன்.
ம்
ம் தமிழ்நாட்டு சிலேபி.
தமிழ்நாடு சிலேபி.
ம்
இதுல இருந்து இறங்கி இந்த ஓரத்தை அப்படி அனத்தா அப்படியே வாவே.
இது ஒரு மீன் மாட்டிருக்குது.
இந்த பின்னாடி இருக்க வாசல் தள்ளி போடு.
இதெல்லாம் போட்டுதெல்லாம் எல்லாம் முடியாது. வலையை அப்படியே ஒதுக்கி வச்சுங்க.
ஒதுக்கி எடுத்துக்கிறோம்.
உண்டா வர பிஞ்சு சார்.
ஏய் இது அரிக்கல, இந்த ஆமை பூச்சி மாதிரி ஆமை உண்டு மாதிரி இத்துணுன்னு வண்டா இருக்குடா, அது கடிக்குதுடா.
ம் ம்
நெருப்ப கழட்டிட்டு அடிங்கிறீங்க.
என்னடா கள்ளி ரெண்டு கள்ளி மாற்றிக்கிறா. அதை எடுத்தா எங்கிட்டு கிடக்குது எல்லாம் கை நுழைஞ்சோம்னா அதான் அந்த விரல்ல பூரா போய் மாட்டிக்கிறா தம்பி.
இப்போ ஒரு போக்கு ஒரு ஒரு டிராக்டர் இதில்
அவர் வந்தா அதை அங்கிட்டு தான்டா போகல.
அதான் அடிக்குது. நல்லா மீன் ஃபுல்லாக விரண்டு ஒடியாந்துருக்குங்க இங்கே.
ஆனா வலையும் எடுத்துட்டு வந்திருக்கேன், என்னையவே எடுத்துக்கிறாங்கன்னு.
ம் இதெல்லாம் கொண்டு உள்ள மேலே வரையில
ஆட இப்படியே அணைச்சு பாடுறா, இப்படி இப்படி அமைச்சோன்னா கீழே வந்து முட்டிடுதுடா.
எல்லாமே அமைச்சு பாருங்க.
என்னது வளைய முடிச்சா இப்போ
ஃபுல்லாவே இப்படித்தான் மாட்டிக்கிறாங்க.
கூடாது.
இங்க ஒன்று இருந்துச்சு.
இருங்க இருங்க, பொருத்திட்டு வந்தேன்.
ஓ இங்கிட்டு இருந்து பண்ணி பார்க்குறீங்க.
ஆமா
அந்த வாரம் அங்கே ஒன்று முட்டியிருக்காரு.
ஆடச்சை, இது என்னடா வலை
வீடியோ ஓடிட்டு சிங்கப்பூர்ல
சிங்கப்பூர்ல இருந்து கொண்டாந்து இங்கே விற்கிறாங்க.
வாடா டேய்
கண்ட
இந்தரா.
கைக்குள்ள
அட மீன் வாங்க வாங்க.
சரி வரேன்.
மீன் எடுத்தது ஒரு வீடியோ கூட
இது எங்கே எடுத்து
இந்த இது பொருத்திட்டு வந்துடுறேன். என்னப்பா?
இங்கே எவ்வளோ வாழை எவ்வளோ வேணா முட்டி விட்ருக்காரு அதில் பாசத்தை.
டேய் டேய், அந்த வலை எடுத்து ஒரு கல்லை எடுத்து வைடா.
ம்
இந்தா பைய கொண்டு வாடா அங்கிட்டு கிட்டத்துல. டேய், அங்கிட்டு தாப்பா கொண்டு போகணும்.
இந்த மாதிரி பிள்ளைங்க என்ன மீன்
ம்
நல்லா எடுத்து
இருக்கா உள்ள?
ஆமாடா, நானும் அஞ்சாறு கிண்டைக்கு மேலே எடுத்தேன்டா.
அட பைய எடுக்கிறா.
வீடியோ
வீடியோ எடுக்கிறீங்களா?
இரு இரு இரு,
நீ முதல்ல அந்த வலையை எடு.
பார்த்துங்க
ம்,
இங்கே ஒரு மீன்.
அந்த ஒரு தண்ணிக்குள்ள அடக்கு பாருங்க கயிறு. நான் மேலே ஏற்றி போடணும்டா கயிறு.
அது இப்போ இப்போ மண்ணு மண் தண்ணியில் இறங்கிருச்சு.
மறுபடியும் தண்ணிக்கு ஆ சரி.
இந்த அடுத்த வாரம் இவர் தான் மீன் பிடிக்கிற ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அட கொட்டுறா ஊக்க.
கிளப்பி விடு.
தெரிச்சு போச்சுடா.
அப்படியே மேலே ஏறி மேலே ஏறி வந்துரு.
ஆ அங்கே உட்காந்து இருக்கு பாருங்க.
மேலே ஏறி வந்துக்கிட்டு வா.
வாங்கப்பா.
ரொம்ப அங்கிட்டு இருக்காதா?
இந்த ஒருத்தர் தண்ணியில் இறங்கிறாரு பாருங்க.
மனோஜ்,
போய்
இந்த போதும், தண்ணி கொஞ்சம் கலக்கு
நான் ஒரு தடவை வந்து கட்டுனேன், அளப்பெல்லாம் இல்லை,
ஆ
ம்
சும்மா கட்டிட்டு தான் உட்காந்துருந்தேன். ஆனால் படலை, ஆள் இல்லை, ஒரு ஆள் என்னன்றது.
ஒரு ஆள் ரெண்டு பேர் இந்த நேரம்
ரெண்டு பேராச்சும் வேணும், ரெண்டு மூணு பேராச்சும். அது
உள்ள எடுத்துட்டியாப்பா சாமி?
ஆ
ஊக்கு கொடுத்து விட்டேனே.
தூக்கம் இருக்கு, எடுத்துட்டீங்களா?
அப்படியே தடவிட்டே அவங்க முள்ளு கிடக்குது.
ஒண்ணுமே இல்லை, துண்டு கீழே இருக்குல்ல, ஆ அப்படி ஏற்றி விட்டுட்டு அப்படியே லைட்டா இந்த மேற்கலவை அப்படி கொண்டு போய் வச்சு
கரை ஓரத்தில், அந்த கரை ஓரத்தில் ஏற்றிக்கிட்டே போ.
தடையில மீன் பிடிக்க முடியாத வழி இல்லை.
அப்பதான் முள்ளு மறி மறிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கு.
தாங்க பாய் நண்டு எடுக்கிறேன் நான்.
இதுல மீன் நின்றுச்சு நிறையா.
ஆ
இந்த வலை இங்க குறுக்க விட்டு விட்டு இதுல இறங்கி அலப்பி போனேன்,
டேய் இந்திரா கொடுப்பாங்க.
ஆ
ஒண்ணு கூட விழுகல.
இந்த வர்றேன்.
அதுவே நீ வழக்கு வேற வழி இல்லை.
இந்தா போய் பையன் எடுத்தடா.
இந்த வலை கீழே எடுத்துட்டு
நான் பெருமினா
ம்
என்ன ஒரு
வந்தாச்சே ஒரு குத்து குத்தி ஆழந்த ஊற்றி பேத்துட்டேன். இந்தா சிலேபி, ரெண்டு சிலேபி.
அதுதான் இருக்குது ஊற்றுன்னு என்ன
ரெண்டு சிலேபி
ம்
இப்படி போட்டு பையன் உள்ள வச்சுக்கிறியா?
ஆ கரையில் வச்சிருக்கிறது உனக்கு என்ன இருக்குது?
உள்ளே அப்படின்னு சொல்ல உள்ளே வச்சுக்கிறீங்களா பைக்கில்?
அப்போ தான் இது ஓடும்.
அந்த செருப்பு தூக்கி மேலே தூக்கி போட்டுவிடு.
வாள் கொண்டு போய் கொடுக்குறியே,
எனக்கு வேணாம்
ஒத்த செருப்பு
ஒத்த செருப்பு வாள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறா. லேடிஸ் செருப்பு
அதான்
அவன் பார்த்து ஒருத்தன்
பாருங்க. அங்கே நாங்கள் என்ன விழுந்திருக்கேன்னு சொன்னேன் பார்ப்பா.
ஒத்த செருப்பு.
எடுத்தேன் அவன் அந்த சின்ன சிலேபி நேரம்.
சிரிச்சுதே அங்கிருந்து நீ வர்ற இடத்துலதான் விழுந்துரு.
அது அதனை சூர்யா
மணல் ஏன் முள்ள போட்டு அவனை கப்பூத்தி வச்சுட்டு வந்துருக்கிறேன். அவன்ட்டு இல்லை
ம் அப்படியே லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வலையெடு பார்த்துரு.
எவ்வளோ முள் முள் பின்னி போச்சு. நாங்கள் ஒன்று விழுந்த மாதிரி எனக்கு தோணுது.
இங்கே
அங்கே ஒன்று வெள்ளை வெள்ளை கலரில் தெரியுது.
அந்த வலையில அந்த வலையில கடைக்கிட்டு வலை ஆடுதான்.
நான் அதோட ஒன்று விழுந்திருக்கு. இந்த ஆ
கிடக்கட்டு விடு.
பின்னி போவேன் அதில்.
அது பின்னால அதை எடுத்துக்கலாம்டா.
அதில் பின்னாதுடா, அது அப்படியே கிடக்கும்டா.
ஆ
ஒரு மண்டை நுழைஞ்ச ஆக்கல
ஆ
இதுதான் பண்ணுவ.
எப்போ எடுக்கிறேன் நான்.
பாடி அதை அவுக்குறியா?
ஓய் அவர் வந்துட்டு
ம்
இப்போ வந்து அடிச்சு கொண்டாந்தது அம்பிட்டேன். அப்படியே அங்கிருந்து
ஒரே அலையே வந்துச்சு அப்படியே கடல்ல வர மாதிரி.
என்னைய எத்துச்சு போ, சும்மா இருந்துக்கிட்டு நீ
காலில் நடுவு
பாம்பா இருக்குமா? விழு விழுன்னு நழுவுதா? பாம்பா இருந்துடாம
நான் சொன்னால் காப்பில் உதறினா விழுந்துடுறேன். உச்சியில்
ஒன்றும்
வலையை அப்படியே வேறு இடத்துல இழுத்து கொண்டு போட போகிறான்.
ஒரு கல் வேறு கிடக்குறாங்கம்மா. நம்மளாம் கல்ல
விழுந்துருச்சுன்னா நல்லது தானே போதும்.
எருமையை கூப்பிடணும் குளிப்பாட்டுங்க.
கிட்டு ஒன்றுக்கிட்டு மல்லு கட்டி கிடக்கு.
அதுதான் பண்ணலாம்.
பொக்குன்னு கிளம்பாது பார்த்துக்குங்க.
ஃபுல்லாக கள்ளப்பட்டு போச்சான்னு தெரியல. வலையிட்டு வந்து மோதி பார்த்துட்டு போகுது.
வேறு ஒரு வேறு இருக்குது.
ஓட்ட விட்டேன்.
உண்டியில் முள்ளு குத்திய காரணத்தினால் முள்ளு
முள்ளு குத்தி வச்சா இன்னும் ஒன்றும் விளங்கலை. அந்த பக்கம் வராதா வலை?
இருக்கோ
வேறு பூண்டு பூண்டு இல்லை,
வேற காலில் நான் பீச் இருக்கேன்.
முதிச்சிருக்கியா?
ஆ நீ பா பாருங்க,
கீழே
அட இங்கிட்டு வர மாட்டேங்குது. முதிச்சிருக்கா? என்னப்பா மூச்சிருக்கிய? முதிக்குதுணுமோ?
வேறு இருக்கிறாங்க, ஒரு வேறு வேறு சிக்கிட்டா.
மீனே காணும்டா.
ம்
வேற நான் ஏதோ கலங்குது.
அளப்புங்க வந்துட்டா
சப்போட்டா சப்போட்டா. ம்
அளப்புங்க. எம்பிட்டு கண்டது இருந்துச்சு இதில்.
எங்கிட்டும் பொக்கோத்தியா
இல்லையே.
எனக்கு என்னமோ
அந்த கேப்ல போட்டு விட்டுருக்கலாம்டா ஒரு வலைய பாதிய.
எந்த கேப்ப ஏன்
ஏன்டா இல்லை, அதுல இருந்து அணைச்சி தானடா இங்கிட்டு தான்டா.
அந்த கேப்ல
இல்லாதா அந்த ஒரு எம்புட்டு எம்புட்டு ஆழமே அந்த ஒரு இதில் போகுது.
ரிட்டர்ன் போக
இந்த ஒரு எம்புட்டு அகலம் இருக்கேன்.
எப்படி ஆகுது?
இந்த ஒரு இங்கே வந்துருச்சு. இந்த ஒரு வருது கீழே.
எப்படியா பொக்கோச்சிய?
அந்த ஒரு போதுவார், அந்த ஒரு போதுவார். மூணு நாளாக இருக்கும்ல அது.
நான் அதான் சொன்னேன், அப்படியே அதுல போட்டு விட்டு வந்துருக்கீங்கன்னு.
இந்தா மேலே போதுவார்.
ஆமாம், அது பெருங்கண்டையா அந்த வழியா போகுது.
ஆ இந்த சந்தில் இருந்தே வந்துச்சு.
இங்கிட்டு இந்த சந்தில் நடந்தது வந்துருக்கா, அங்கிட்டு இருந்து வந்திருக்கும்டா.
இந்த அந்த ஓரத்தில் இருந்து அப்படியே இந்த ஒரு போதுவார். அப்படியே அப்படியே மறிச்சிட்டு வரதாங்கிட்டு
இந்த ஒரு போகுது பாரு. இந்த
ஒன்று மாட்டிடுச்சா?
போகுது.
அப்படியே விரட்டி அங்கே அந்த வலைக்கு போட்டேன்.
எரிஞ்சுடவா
எரியல எரிஞ்சு
இருக்கலப்பா. இந்த வந்துருச்சுப்பா, இங்கே வந்துருச்சுப்பா.
கல்லடிச்சலாம் விடுறீங்க. என்ன இருந்திருக்கா?
இந்த கேப்ல போட்டு விட்டுருக்கணும் வலைய.
எவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதுக்கு? அதெல்லாம் மாட்டிருந்துருக்கேன்.
அதுதான் மாட்டிருந்துருக்கேன்.
ரிஸ்க் எடுத்தாரா?
இப்படி கண்டையா தான் இப்போ நிறையா நடிச்சதுல.
ஆ
இந்த ஓரத்தில் அணைச்சு பாருங்க, இந்த ஓரத்தை அணைச்சு பாருங்க கையினால.
இதில் அணைச்சல இங்கிட்ட ஒன்றும் இல்லை, ஓரம் வரைக்கும்.
இந்த கண்டை எடா சூர்யா, இந்த கண்டையை
ம் தலை கரெக்டாக கழட்டிடாது.
அதுக்குள்ள மீன் கடை பாரு, நீ பாரு, அதுக்குள்ள பாரு இருக்கணும்.
அதுக்குலையா
ம்
இங்கே மீன்.
என்ன அப்பா முழு முழு தெரிஞ்சிருக்குல்ல.
அம்புட்டு கண்ணு இருந்துச்சு, ஒன்னையுமே காணோம்.
எனக்கு தெரிஞ்சு ஏன் பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இப்படி வட்ட வச்சு அணைச்சி தடவி விடுங்கப்பா.
நான் அது என்னோட போறீங்க பார்த்தேன்.
இப்படி அடைய தடவி விட்டீங்கன்னா சரியா போச்சு. எங்க சித்தி வந்து மாட்டிடுவா. எடுத்துட்டீங்களா?
அவ்வளோதான், உள்ள கைவிடுங்க.
இப்படி கண்டாச்சும் நிறையா தெரிஞ்சிச்சு.
இங்கிட்ட
இந்த அப்படியே வந்துக்கிட்டு வாங்களே, இப்படியே அமுக்கி தடவி விட்டு அப்படியே எடுத்துருவான்.
அந்த பக்கம்
செத்து போச்சா?
இல்லை உயிர் தான் போடுறாரு.
முட்டை நோய் எடுத்துக்கிட்டு எரு.
இந்த இப்படியே கொண்டு வாங்க, உள்ளு கிடந்தா இப்படி தடவிடுவோம். இந்த இந்த தடவை பாக்கட்டு உள்ளுக்கு. ஆ நீங்கள் தடவை பாருங்க, சரியா
என்ன பல்ட்டி அடிக்கிறியா?
ஆ
எடுக்கிற மட்டும்
பல்ட்டியா
வலைய தாண்டணும்டா.
பொறுமையாக எடுங்க. ஆ இதுக்கு மேலே இருக்க போது வந்தால் இங்கே வந்து சிக்காமல் இருக்காது.
அந்த சிக்கிட்டா முள்ளுல கரையில நடந்த முள்ள வீழ் தானே.
மாட்டிருக்கா? தானே
இந்த
பனியில் விழுந்துடாத.
இந்த இப்படி தடவை பார்த்தா சரியாக போச்சு அவசரத்தில்.
கீழே அடிச்சு கிடந்திருக்கிறான். கீழே பாசம் பிடிச்சிட்டு.
சொல், என்னென்ன சொல்லணுமோ சொல்.
அவ்வளோதானே, எடுங்க வலைய எடுங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு காமிக்கிறீங்க வாங்க. எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு கிலோ இருக்குங்க மீன். நல்லா ஒவ்வொரு சிலேபி நல்லா பெரிய பெரிய சிலேபி பாருங்கள். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு பார்த்தீங்களா? இன்னும் வலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், வலை போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இதுக்கு மேலே நம்ம மீன் பிடிப்போம் பாருங்கள். இதுக்கு நேராக பாருங்கள், உள்ள தெரியுதா? நிற்கிறான் பாருங்க. நம்ம வலை போட்டுக்கிட்டே இருக்கான். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். Bye friends.